புனிதமான ரமலான் நம்மை வந்து அடைந்திருக்கிறது. அந்த புனிதமான ரமலானில் நம்மை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய நாவை புனிதப்படுத்திக் கொள்ள வேண்டும். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புனிதமான ரமலானை அடைந்து யார் இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடவில்லையோ அவனுக்கு நஷ்டம்தான் என்றார்கள். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இந்த புனிதமான ரமலானில் நாம் என்ன அமல் செய்ய போகிறோம்? ஒவ்வொரு நாளும் புனிதமான ரமலான் நம்மை புனிதப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய அமல்களில் இஸ்திக்ஃபாரை நாம் மறந்துவிடக்கூடாது. சொர்க்கவாதிகளுடைய அடையாளம் இஸ்திக்ஃபார். அல்லாஹு குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான், சொர்க்கவாதிகளுடைய தன்மைகள் ஒபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன், சஹருடைய நேரத்தில் அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்வார்கள் என்று அல்லாஹு திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் ரபுல் ஆலமீனுக்கு பிடித்த சப்தங்கள் மூன்று: குர்ஆன் ஓதுகிற சப்தம், அதே போன்று சேவல் தொழுகைக்காக வேண்டி எழுப்புகிற அந்த சேவலுடைய சப்தம் இறைவனுக்கு பிடித்தமானது. சஹர் நேரத்தில் ஒரு மனிதர் அல்லாஹுவை அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடி இறைஞ்சுகிறாரே, அந்த இஸ்திக்ஃபாருடைய சப்தம் அல்லாஹிற்கு பிரியமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு மனிதருக்கு இஸ்திக்ஃபார் செய்வதின் காரணத்தினால், தினமும் இஸ்திக்ஃபார் செய்வதன் காரணத்தினால் மூன்று மகத்தான பாக்கியங்கள் கிடைக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் லஸிமல் இஸ்திக்ஃபார ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி லீகிம் மஹரஜா வ மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா வ யர்சுகுஹு மின் ஹைத்து லா யஹ்தசிப். இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக அவருடைய கஷ்டங்கள் நீங்குகிறது, கவலைகள் போக்கப்படுகிறது, அரியாபுரத்திலிருந்து ரிசுக்கு அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்திக்ஃபாரை அவசியமாக்கி கொண்டவர்களுக்கு கிடைக்கிற பாக்கியம் என்றார்கள். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இதை கேட்கிற நானும் நீங்களும் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். குறைந்தது ஒரு நூறு தடவையாவது இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. ஆமீன்.